ஹாய்ங்க. இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தா, நம்ம இன்றைக்கி காலையில் கோயிலுக்கு கிளம்பலான்னு பிளான் போட்டோம். மருதமலை கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுட்டு மார்னிங் வந்துட்டு சரி ஓகே கோயிலுக்கு போகணுன்னா நம்ம வீடு வாசல் எல்லாமே க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகே, நம்மளும் எல்லாரையும் எழுப்பி விட்டாச்சு. ஒரு 7 o'clock எல்லாருக்கும் எழுப்பி விட்டுட்டு நான் போயிட்டு எல்லா வேலையும் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு கிச்சனுக்கு போயிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டீயை போட்டுட்டேன். துணியை நனைச்சி வச்சுட்டேன். பெட்ஷீட்டு பாய் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வெளில போட்டாச்சு. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு துணியை நனைச்சி வச்சது அவர் துவைக்க ஆரம்பித்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு <clears throat> நான் வந்துட்டு உள்ளே வந்து நான் வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு வீடெல்லாம் கூட்டி எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இதை பண்ணிகிட்ருக்கேன். வீடு துடைக்கிறதுக்கு அதை பண்ணிகிட்ருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து துணி துவைச்சி காயம் போட்டார். காய போட்டு அவர் வந்துட்டுருக்கும்போது அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் பசங்க வந்து நீங்கள் போய் குளிங்க பாப்பான்னா அவங்க குளிக்கலை, சும்மா அவங்க தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்களா. சரி ஓகே நீங்கள் எடுத்துட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெடி பண்ணியாச்சு. திருப்பி வீட்டுக்கு வந்தோம்.
அதேதான்.
வீட்டுக்குள்ளே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து திட்டுறாரு, நீ இன்னும் ஒரு வேலை கூட முடிக்கலையா அப்படின்ட்டு.
170 ரூபா.
நான் துணியை துவைச்சி போட்டு எல்லாமே வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் எங்கள் பாப்பாங்கெல்லாம் திட்டிட்டு, என்ன பாப்பா ஒரு வேலை கூட ஆக மாட்டேங்குது, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து ஹாலில் வந்து குப்பை சேர்த்தா அவ்வளோ குப்பை, எங்கள் வீட்லையா இவ்வளோ குப்பை அப்படின்ட்டு.
சரி, அதுதானே எனக்கு அடம் பிடிச்சி வாங்கினேன்.
இப்போ வந்து கிச்சனில் ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து சரி போகலாம் அப்படிங்கும்போது நம்ம புளி சாப்பாடு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டேன். சரி ஓகே புளி சாப்பாடு தான் நாங்கள் ரெடி பண்ணோம் கோயிலுக்கு போகிறதுக்கு. அப்புறம் வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து நீ ஒரு வேலை பார்க்க மாட்டே போ, நானே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டையும் அவரும் தொடச்சிட்டாரு. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் குளிக்க போயிட்டோம். குளிச்சுட்டு வந்துட்டு நானும் டிஃபன்லாம் கலரி எடுத்து வச்சுட்டேன். நான் ஏன் புளி சாப்பாடு இன்றைக்கி கட்டிட்டு போகிறோன்னா, எங்கள் வீட்டில் ஒரே ஒரு இது இருக்குது, அதாவது மாதத்துல ஒரு நாள் மட்டும்தான் நாங்கள் வெளியில் சாப்பிடணும். ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் போன வாரம் வெளியில் போகும்போதே நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அதனால் இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நாங்களாக எங்களுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்கோம். புளி சாப்பாடு செஞ்சு உளுத்தந்துவையல் அரைச்சி நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டோம், இதுதான் நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டேன். ஏன்னா வந்து புளி சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுன்னு ஆகிப்போச்சுல்ல, சரி ஓகே அங்கே போய் டிஃபன் வாங்க வேண்டாம், நம்ம டிஃபன் பாக்ஸ்லேயே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து சரி ஓகே பேக் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு கிளம்புறோம். கிளம்புறதுக்குள்ளார மழை வந்துட்டுங்க. நான் அப்போவே நினச்சேன், இவர் எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போகும்போது மழை வரும், கண்டிப்பாக வரும் அப்படின்னு. ஆனால் நாங்கள் பிளானை வந்து கைவிடலை. கண்டிப்பாக எங்களை கூப்பிட்டு போயே ஆகணும், நாங்கள் கிளம்பியாச்சு, நீங்கள் போயிட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், சரி ஓகே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்கு. அதில் மழையும் வந்துருச்சு. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டோம். வண்டியில் போகும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. ஏன்னா எனக்கு கொடுக்குறதே இத்துளோண்டு இடம், அதில் வச்சுட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல, நான் விழுந்துருவேனேன்னு எனக்கு ஒரு பயம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அப்புறம் வந்து ஒரு இளநீ கடையில் நின்னோம். அந்த இளநீ சரி பசங்க இளநீ வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் ஜூஸ் வேணும்னு கேட்டாங்க. நான் ஜூஸ்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன், நான் வேணால் இளநீ வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு பக்கத்தில் ஒரு பொம்மை கடை இருந்துச்சு, அழகாக இருந்தது அந்த மானு. அதையும் பார்த்து எடுத்துட்டு ஆளுக்கு ஒரு இளநீ, செவ்வளநீ வாங்கினோம், இந்த இளநீ வாங்கினோம். செவ்வளநீ உடம்புக்கு நல்லது தான். ஆனால் பார்த்தா இத்துணூண்டு தான் இருந்தது, அதில் தண்ணி ஆனால் கொஞ்சம் தான் இருந்தது. எங்கள் சஞ்சுக்கெல்லாம் அது பத்தவே பத்தாது அந்த இளநீலாம். 1 2 அப்படி தான் அவர் குடிப்பார். சரி ஓகே எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு குடிச்சிட்டு அந்த அவர் வந்து வெட்டி கொடுப்பார் இல்லையா, அந்த இது அவரும் வெட்டி கொடுத்தாரு. அங்கேயே எங்களுக்கு ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு அங்கே இளநீ கடையிலேயே. எல்லாத்தையும் வெட்டி கொடுத்து சாப்பிட்டு எல்லாத்தையும் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அவங்களாம் எப்படி திங்கிறாங்கங்கிறீங்க. சரி வெட்டி கொடுத்தாங்களே சீக்கிரம் கடகடன்னு சாப்பிட்டு நம்ம கிளம்புவோம், வெளியில தானே போகிறோம் அப்படின்னு. இப்படிலாம் கிடையாது, ஆடம்பரமாக வீட்டில் உட்காந்து எப்படி சாப்பிட்றாங்களோ அப்படி சாப்பிட்டு தான் வருவாங்க. சரி ஓகே சின்ன குழந்தைங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் வாங்கி நாங்களும் வெட்டி கொடுத்தாச்சு. எல்லாம் அங்கே தின்னுட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்கு. நான் இங்கே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு நான் வெயிட் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பும்போது பார்த்தா நாங்கள் ஒவ்வொரு இடமா வந்து சொல்லிகிட்டே வரோம் பாப்பா கிட்ட. பாப்பா இந்த இடம் இப்படி, நான் வீடியோ எடுக்கல, எங்கள் பாப்பா தான் வீடியோ எடுத்தா கொஞ்சம். பாப்பா இந்த இடம் வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், இதெல்லாமே வந்துட்டு காலேஜஸ் ஃபுல்லாக இருக்கும். வடவள்ளி சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருதமலை வடவள்ளி அந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவர்மெண்ட்டு காலேஜஸ் தான் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் எங்கள் பாப்பாட்ட காமிச்சிட்டே போனேன். அந்த சைடு வந்து அக்ரிகல்ச்சர் காலேஜு, சட்டக்கல்லூரி காலேஜு, அப்புறம் பாரதியார் யூனிவர்சிட்டி, இது எல்லாமே அந்த சைடு தான் இருக்கும். லாஸ்ட் டைம் போனப்போ திராட்சையெல்லாம் போட்டிருந்தாங்க, பன்னீர் திராட்சையெல்லாம் அங்கே போட்டிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு எல்லாமே போயிட்டுருந்தோம். ஆக மொத்தம் ஒவ்வொன்றா காமிச்சிட்டு தான் போயிட்டுருந்தேன் எங்கள் பாப்பாவுக்கு. அதெல்லாம் கொஞ்சம் நாங்கள் கோயிலுக்கு போய் ஒரு 2 வருஷம் கிட்ட ஆச்சு. சரி ஓகே இன்றைக்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி போனோம். போயிட்டுருக்கும்போது நல்லாயிருக்கு. அங்கெல்லாம் வந்து வெயிலே தெரியல. ஆல்ரெடி இந்த சைடு மழை வேறு லைட்டாக தூறிட்டே தான் இருந்துச்சு. அங்கே போனால் வெயிலே தெரியல, கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, நான் எல்லாத்தையும் என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லிகிட்டே வரேன் நல்லாயிருக்கு அப்படின்னு. அவர் திட்டிகிட்டே வராரு, வண்டி ஓட்டுறவனுக்கு தான் தெரியும் கஷ்டம் என்னென்னு, உட்காந்துட்டு வரத்துக்கு எனக்கு என்னங்க கஷ்டம் தெரியும் அப்படின்னாரு. சரி ஓகே திட்டு, அது என்னைக்கு சொல்கிறது தானேன்னு சொல்லிட்டு நாங்களும் அழகாக ரசித்து ருசித்து வர்றோம். செம்மையாக இருந்தது கிளைமேட். ஆனால் வேறு லெவல் கோயம்புத்தூர் கிளைமேட்டு. இன்றைக்கி ஆனால் வெயிலாக இருந்தாலும் அந்த சைடு மலை சைடு வந்து வந்துட்டு கிளைமேட் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த மலையெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்து எல்லாத்தையும் எடுத்துட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் நாங்கள் போனதுக்கப்புறம் ஒன்று நடந்துச்சு பாருங்க. போனால் அங்கே டூ வீலரே அலௌடு கிடையாது, மலையில் ஏறி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வந்து பார்த்தா அத்தனை இது, சரி ஓகே ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை போட்டுட்டு நாங்கள் அப்படியே ரிட்டர்ன் வரும்போது பார்த்தோம் இந்த கடையெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் அப்போயே சொல்லிட்டு தான் வந்தோம், வரும்போது வந்து இந்த கடையில் எல்லாத்தையும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே நடந்து பொறுமையாக போக ஆரம்பித்தோம். சரி மேலே ஏறுவோம் அப்படின்ட்டு மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் முடியல, கொஞ்சம் தூரம் தான் ஏறி இருக்கோம். ஏறினோடனே எங்கள் பசங்க எல்லாம் காலை வலிக்குது கையை வலிக்குதுன்னு ஏறின கொஞ்ச நேரத்துல எங்கள் பாப்பா சொன்னா, அம்மா எனக்கு காலை வலிக்குது. தம்பியும் சொன்னான் காலை வலிக்குதுன்னு. அதெல்லாம் முடியாது, இன்றைக்கி நம்ம நடந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மூச்சு வாங்குது, ஏறும்போதே அத்தனை மூச்சு வாங்குது. கொஞ்சம் தூரம் கூட நடக்கலை நாங்கள்லாம். அதுங்காட்டி இது ஏன்னா இது முன்னாடி ஏறி வந்து முன்னாடி எப்போவுமே நாங்கள் டூ வீலரில் தான் போயிட்டுருப்போமா, இப்போல்லாம் ஏறினதே இல்லை. சரி அதனால் வந்துட்டு சரி இந்த தடவை ஏதோ முருகர் வந்து எங்களை ஏற விட்டார், நடக்க விட்டார் இன்னைக்கு. ஓகே நடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஹாஃப் அன் ஹவர் ஆணுச்சு. ஒரு வழியாக கோயிலில் போய் சேர்ந்தோம். காவடி கீவடி எல்லாம் நின்றுச்சு, செம்மையாக இருந்துச்சு. ஆனால் நாளைக்கு ஆடி கார்த்திகையாம்மா, அதனால இன்னைக்கு வந்து 3 நாள் மட்டும்தாங்க என்ன இது நடக்க விட்டுட்ருக்காங்க. டூ வீலராக அலௌடு இல்லையா, ஆடி கார்த்திகைன்றதுனால நல்லா அங்கே செம்ம ஃபேமஸாக இருக்கும் இல்லையா, அதனால வந்து அங்கே டூ வீலர்லாம் அலோ இல்லை, ஏதோ ஒர்க் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இத்தனைக்கும் ஆடி கார்த்திகை நாளைக்குன்னு எங்களுக்கு தெரியாது. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியும். எல்லாம் தள்ளாடி போயிட்டு நடக்க முடியாமல் நடந்து என் ஹஸ்பண்டு அவ்வளோதான் மூச்சு வாங்கிட்டார். சரி ஓகே ஒரு வழியாக அந்த போனால் சிறப்பு தரிசனம், இந்த இது அது என்ன இலவச தரிசனம்னு போட்டிருக்காங்க. சிறப்பு தரிசனத்திலேயே பார்த்தா இலவச தரிசனம் மாதிரி நீண்டு போய் நிற்கிது. சரி ஓகே அதெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு இலவச தரிசனத்துலேயே நின்று போய் சாமியை கும்பிட்டு ஒரு வழியாக வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு நம்ம வேலையை பார்க்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் அங்கே உள்ளதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே வந்துட்டு பிரசாதம்லாம் கொடுத்துருந்தாங்க. அங்கே நின்று நல்லா வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். முன்னாடி இந்த சைடு இறங்குவோம், இந்த சைடு ஏதோ வேலை நடந்துட்டுருக்குன்னு சொல்லி இந்த சைடு விடலை. இப்போ இறங்குறது ஏறுறது எல்லாம் ஒரே சைடு தான் ஃபுல்லாகவுமே. சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அங்கே நின்று பார்த்து பேசிட்டு கொஞ்சமாக அப்படியே இது பண்ணிவிட்டு பேசிகிட்டே வந்துட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அங்கே ஒருத்தவங்க பார்த்து எங்களை கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்து கொடுங்க அப்படின்னாங்களா. சரி அவங்களே ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு அந்த இடத்துல லாஸ்ட்டில் பார்த்தா பிரசாதம் இது ஃப்ரீயாக கொஞ்சோண்டு மிளகு சாதம் கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு எல்லோரும் வாங்கி சாப்பிட்டோம். எங்கள் சஞ்சுக்கு சக்கரை பொங்கல்லாம் பிடிக்குமா, அங்கே போனால் சரி சக்கரை பொங்கல் ஒரு பிளேட் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் இன்னொரு புளி சாப்பாடு, நாங்கள் தான் புளி சாப்பாடு தான் கட்டிட்டு போயிட்டோமே. ஆனால் நாங்கள் தூக்கலை, நாங்கள் நடந்து தானே வந்தோம், அதனால் தூக்க முடியலன்னு சொல்லிட்டு அங்கே வண்டியிலே வச்சுட்டு வந்துட்டோம். அங்கே போய் ஒரு புளி சாப்பாடு கேட்டால் ஒரு பிளேட்டு வந்து ஒரு வடையோடு சேர்த்து 90 ரூபாயாம். சரி ஓகே நாங்கள் வாங்கலை, அதனால் தம்பிக்கு மட்டும் இது பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். வந்துட்டு இறங்கிட்டோம். கிடு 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 கிடுன்னு இறங்கி ஓடியாடுறாங்க எல்லாரும். ஆனால் போகும்போது தான் கஷ்டமாக இருந்துச்சு, இறங்கும்போது சரியாக தானே ஈஸியாக இருக்குது. இறங்குறதே வந்து தெரிய மாட்டேங்குது நமக்குலாம். சரி கிடுகிடுன்னு இறங்கி அங்கே உள்ள ஒவ்வொரு மரமாக எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து சப்பாத்தி கள்ளி மரம். மரம் யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது. சப்பாத்தி கள்ளியில் மரமாகவே முளைச்சிருக்கு. நானே இப்போ தான் அங்கே பார்த்துருக்கேன். அதான் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். சரி ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நாகப்பழம், வாட்டர்மெலன், மாங்காய் அப்படி இப்படி எல்லாம் வச்சுருக்காங்க. சரி நானும் என்ன பண்ணேன், ஏதோ மாங்காய் வாங்கி கொடுத்தாங்க. நாகப்பழம் கேட்டு கேட்டு பார்த்தா என் புருஷன் வந்து என்ன பண்ணிட்டாரு, முன்னாடி போயிட்டாரு. நான் கையில் காசு எடுக்கல, பேக் எல்லாம் அங்கே இருக்குது. சரி ஓகே போ அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஒரு இன்னொரு விசித்திரமான ஒரு மரம். இது பாருங்கள், இது வந்து light pink with green colour. பாதியில் வந்து லைட் பிங்காக இருக்குது, பாதியில் க்ரீன் கலர் இருக்குது. இது என்ன மரம்னு தெரியல. ஆனால் மரம் வந்து முள்ளு முள்ளாக இருக்குது, என்னன்னு தெரியல. ஆனால் மலையை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவுமே மூலிகை தான் இருக்குது. ஆனால் அது என்ன மூலிகைன்னு தான் எனக்கு தெரில, உங்கள் யாருக்காவது தெரியுமான்றது தெரில. சரி நாங்களும் அப்படியே கிட்டு கிட்டுன்னு இறங்கி வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ அந்த கீழே சிட்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேலேருந்து அங்கே பார்த்தோம். இறங்கும்போது பார்த்தா கிடு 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 கிடுன்னு இறங்கினோம். இறங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தான் வர வழியில தான் நம்ம எல்லாமே வாங்கி சாப்பிட்டோமா. அப்புறம் கடைக்கு போனால் 90 கிட்ஸ் மிட்டாய் வச்சுருக்காங்க, நிறையா வச்சுருக்காங்க. நம்ம ஃபுல்லாக 90 கிட்ஸ் எத்தனை என்னென்ன மிட்டாய் சாப்பிட்டோம் அத்தனை மிட்டாயும் வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் நாங்கள் நமக்கு தெரிஞ்சதை மட்டும் வாங்கிக்கிட்டு பசங்களுக்கு என்ன தேவையோ அதையும் வாங்கிக்கிட்டு அங்கே நம்ம காசு மிட்டாயி, ஹார்லிக்ஸ் மிட்டாயி, அப்புறம் வந்து காப்பி மிட்டாயி இதெல்லாமே நிறைய இருந்துச்சு. நமக்கு தேவையானது எல்லாமே இருந்துச்சு அங்கே. ஆனால் நான் எல்லாத்தையும் வாங்கலை, ஒரு 5-6 மட்டும் வாங்கினேன் அங்கே. ஆனால் வந்து 90 கிட்ஸுன்றம்போது நம்ம முன்னாடி காலத்தில் நம்ம சாப்பிட்ட மிட்டாயெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு ஈடு இணை வருமானன்றது தெரில. சரி ஓகே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது இதையும் பசங்களும் சொன்னாங்க, எனக்கு இந்த மிட்டாய் வேணும் அந்த மிட்டாய் வேணும்னு. சரி சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி பேக் உள்ளே போட்டுட்டு நெக்ஸ்ட்டு கடைக்கு போனோம். நெக்ஸ்ட்டு கடையில் என்ன இது, நான் வந்து ஒரு பழனி முருகர் ஸ்டாச்சுவை தேடி நான் போயிட்டேன். அங்கே போயிட்டு நான் அந்த இது தேடுறதுக்குள்ளார எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நான் வந்து என்னோடய டெரக்கோட்டாவில் ஒரு கஸ்டமர் வந்து பழனி முருகர் கேட்டிருக்காரு. சரி ஓகே அதுக்கு மோல்டு எடுக்கணுமே, நம்ம ஸ்டாச்சுவை தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டோம். அந்த ஒவ்வொரு ஸ்டாச்சுவாக தேடி தேடி நான் போகிறதுக்குள்ளார முடிஞ்சிச்சு. ஆக மொத்தம் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கும் கிளம்பிட்டோங்க. இதான் இன்றைக்கி மருதமலையோட ஃபுல் vlog.